ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் குருமிளகு, ரொம்ப கொஞ்சமாக வெந்தயம், ஒரு நாலு காஞ்ச வரமிளகா, இது எல்லாமே ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி வணக்கிக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு ரெண்டு பல் பூண்டு இது கூட சேர்த்து நல்லா வணக்கின உடனேவே மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்து வணக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் நம்ம குழம்பு மிளகாய் தூள்னு சொல்லுவோம் அந்த சாம்பார் தூள் சேர்த்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் இந்த சூட்லேயே அப்படி சேர்த்து வணக்கி விட்டுக்கோங்க. இது சூடானதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ சிறுபயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய தட்டைப்பயிறு வந்து நான் ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த தட்டைப்பயிரை சேர்த்துக்கிட்டு அரசாணிக்காய், சின்ன வெங்காயம் நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் வந்து அந்த தட்டைப்பயிறு கூட சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு புளிக்கரைசலும் சேர்த்துக்கிட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த விழுதும் வந்து இதில் சேர்த்துக்கிட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. இப்போது இதில் வந்து கொஞ்சமாக கடுகு, பெருங்காயம் தாளித்து கொட்டிட்டா சூப்பரான அரசாணிக்காய் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும்.